மேளம் தாளம் ஒலிக்குது, நாதஸ்வரம் முழங்குது, பக்தி மணம் கமழுது. போடுவோம் போடுவோம் ஆயுத பூஜை, உழைப்பை சிறப்பிக்க ஆயுத பூஜை, உழைப்பை சிறப்பிக்க ஆயுத பூஜை.
பெயரால் இங்கு ஒன்று கூடியிருக்கும் தொழிலாளர்களாகிய நம் ஒவ்வொருவரையும் நம் நெற்றி வியர்வை நிலத்தில் விழ உழைத்து உண்ண வேண்டும் என்னும் நியதியை தந்திருக்கும் இறைவன் இக்கருவிகளை பயன்படுத்துவோரை பாதுகாப்பாராக. கல்வி அறிவூட்டும் ஏடுகள், வாகனங்கள் மற்றும் அனைத்தும் இறைவன் முன் படைத்து அவற்றை ஆசீர்வதிக்கும்படி இறைஞ்சுகின்றனர். நாமும் நமது உழைப்பிற்கு உதவும் கருவிகள் அனைத்தையும் ஆண்டவருக்கு உகந்த காணிக்கையாக்குவோம். கடந்த ஆண்டு முழுவதும் நம் உழைப்பிற்கு தேவையான உடல் உரமும் உள்ள பலமும் இறைவன் தந்தமைக்கு நன்றி கூறுவோம். குறிப்பாக நம் ஒவ்வொருவரையும் தமது அன்பிலும் அமைதியிலும் வைத்து பாதுகாத்து உழைப்பிற்கு தகுந்த பலன் தந்தமைக்கு நம் இதயம் கனிந்த நன்றியை ஆண்டவரிடத்திலே சமர்ப்பிப்போம்.
பெற்றுக்கொள்ள வழிவகுத்தமைக்கு, நாங்கள் வேலை செய்யும் போது எதிர்பாராமல் ஏற்படக்கூடிய எல்லா ஆபத்து ஆபத்துகளினின்றும் எங்களை பாதுகாத்தமைக்கு, உழைப்பிற்கு தகுந்த ஊதியம் தந்து எங்கள் வாழ்வு மென்மேலும் உயர பெற வழிகாட்ட வருகின்றமைக்கு.
வேலையையும் வேலைகளுக்கு உதவும் எல்லா கருவிகளையும் பொருட்களையும் நம் தந்தையாகிய இறைவன் ஆசீர்வதிக்கும்படி மன்றாடுவோம். அன்பு தந்தையே, தொழிலாளர்களா தொழிலாளர்களின் பாதுகாவலராகிய புனித யோசேப்பின் வழியை பின்பற்றி நாங்கள் அனைவரும் நீதி, நேர்மை, பொறுப்புணர்வோடு உழைக்க வரமருளும். ஆண்டவரே, எங்கள் உழைப்பையும் இக்கருவிகளையும் ஆசீர்வதி. உழைப்பிற்கு உதவும் இக்கருவிகள் அனைத்தும் தகுதியான முறையில் பயன்படுத்தப்பட்டு பழுதுபடாமல் பாது பாதுகாக்கப்பட துணை புரிவாராக.
வண்ணங்கள் பூசி போரி கடலை வச்சு பொங்கல் சோறு படைச்சு பாட புத்தகம் வச்சு கொண்டாடு கொண்டாடு ஆயுத பூஜை, உழைப்பை சிறப்பிக்க ஆயுத பூஜை, உழைப்பை சிறப்பிக்க ஆயுத பூஜை. வரி வரியா கொலு வச்சோம், காலமாலை விளக்கு ஏற்றினோம், கோவில் மணி ஒலிக்க பாடல்கள் பாடினோம். போடுவோம் போடுவோம் ஆயுத பூஜை, உழைப்பை சிறப்பிக்க ஆயுத பூஜை, சிறப்பிக்க ஆயுத பூஜை. தெருவெங்கும் மாவிலை தோரணங்கள், முற்றமெங்கும் வண்ணமிகு கோலங்கள்.